அவனுடைய அன்பும் அருளும் வற்றா பெருங்கருணையும் நம்முடைய உயிரினும் மேலான உத்தம தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அவர்களுடைய வாழ்க்கை வழிகாட்டுதல்களை தங்களால் இயன்ற அளவிற்கு பின்பற்றி வாழ்ந்து மறைந்த உண்மையான முஸ்லிம்கள் அனைவரின் மீதும், வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய முஸ்லிம்கள் அனைவரின் மீதும், இன்னும் குறிப்பாக சிறப்புமிகு இந்த இரவு தொழுகையினை நின்று வணங்கியவர்களாக அல்லாஹ்வினுடைய மார்க்கத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற உயரிய சிந்தனையில் இங்கு குழுமி இருக்கக்கூடிய நம்மவர்கள் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்ற பிரார்த்தனையோடு இந்த நேர நிகழ்ச்சியினை துவங்குகிறோம். கொஞ்சம் பிள்ளைகளை கட்டுப்படுத்துங்க, சலசலப்பை குறைச்சுக்கோங்க. இன்றைய ஆண்களுக்கான முதல் கேள்வி, எதிரிகளுக்கு பயந்து கொள்ளுங்கள் என்று கூறிய வேளையில் இறை நம்பிக்கையாளர்களின் பதில் எவ்வாறு இருந்தது? எதிரிகளுக்கு பயந்து கொள்ளுங்கள் என்று இறை மறுப்பாளர்கள் கூறிய வேளையில் இறை நம்பிக்கையாளர்களுடைய பதில் எவ்வாறு இருந்தது? கொஞ்சம் சத்தமா, கொஞ்சம் முன்னாடி வந்துருங்க, பின்னாடி இருக்கிறவங்க கொஞ்சம் முன்னாடி வந்துருங்க. அல்லாஹுடைய அரவணைப்பை பெற்றுத் தரக்கூடிய இடம் இது. மார்க்க விடயங்கள்ல முன்னோக்கி வரணும். சரி, பெண்கள் அல்லாஹ்வின் மீது பயமா? இறை நம்பிக்கை அதிகரித்தது. அதாவது இறை மறுப்பாளர்கள் ஒரு போர்க்களத்துல, ஒரு போர்க்கள சூழ்நிலை இருக்கக்கூடிய நேரத்துல இறை மறுப்பாளர்கள் சொல்றாங்க, இறை நம்பிக்கையாளர்களை பார்த்து சொல்றாங்க, நீங்கள் எதிரிகளுக்கு பயந்து கொள்ளுங்கள், எதிரிகளுடைய கூட்டம் பலமாக இருக்குது, அதனால எதிரிகளுக்கு நீங்கள் பயந்து கொள்ளுங்கள் என்று கூறிய நேரத்துல இறை நம்பிக்கையாளர்களுடைய பதில் எப்படி இருந்துச்சுன்னா, எந்த அளவிற்கு ஒரு ஈமானிய உறுதியோடு அவங்க செயல்பட்டாங்கன்னா, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறையில மூன்றாவது அத்தியாயம் நூத்தி எழுபத்தி மூன்றாவது வசனத்தில் அல்லாஹ் பேசுகிறான், மக்கள் உங்களுக்கு எதிராக ஒன்று திரண்டு விட்டனர், எனவே அவர்களை பயந்து கொள்ளுங்கள் என்று அவர்களிடம் சிலர் கூறினர். இறை மறுப்பாளர்கள் கூறினார். இது அவர்களுக்கு இறை நம்பிக்கையை அதிகரித்தது. அடுத்ததாக அவங்க சொல்றாங்க, அல்லாஹ் எங்களுக்கு போதுமானவன், அவனே சிறந்த பாதுகாவலன் என்று அவர்கள் பதிலளித்தனர். அதாவது இந்த உலகத்தில் ஒரு இறை நம்பிக்கையாளன் அவனுடைய வாழ்க்கையை எவ்வாறு அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று பாடம் நடத்தக்கூடிய வசனம் இது. இந்த உலகத்தில் எப்படிப்பட்ட துன்பங்கள் வந்தாலும், எப்படிப்பட்ட துயரங்கள் வந்தாலும், இந்த மார்க்கத்திற்காக வேண்டி நாம் எவ்வளவு துன்பத்திற்கு ஆளாக்கப்பட்டாலும், எப்படிப்பட்ட நெருக்கடியான சூழ்நிலைக்கு நாம் தள்ளப்பட்டாலும், அந்த நேரத்தில் நம்முடைய பதில் என்னவாக இருக்கணும்? எவ்வளவு துன்பங்கள் வந்தாலும் சரி, எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் சரி, அல்லாஹ் எனக்கு போதுமானவன், அவனே எனக்கு சிறந்த பாதுகாவலன் என்று அந்த பதிலை நாம் வெளிப்படுத்த வேண்டும். நம்முடைய இறை நம்பிக்கையை அந்த துக்கம், அந்த கவலை மேலோங்க செய்ய வேண்டும். அப்படிப்பட்ட தன்மை ஒவ்வொரு இறை நம்பிக்கையாளரிடத்திலும் இருக்க வேண்டும் என்று இந்த இறை வசனம் நமக்கு பாடம் நடத்துகிறது. அல்லாஹ்வுடைய தூதர் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்க்கையில இதே வார்த்தையை பயன்படுத்துறாங்க. எந்த நேரத்துல அல்லாஹ்வுடைய தூதர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஏகத்துவ பிரச்சாரத்தை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. செய்யக்கூடிய நேரத்துல மக்கள் என்ன பண்றாங்க? பயங்கரமான எதிர்ப்பு, கடுமையான எதிர்ப்பு. எந்த அளவிற்கு என்றால் என்ன செஞ்சாங்க? ஒரு மிகப்பெரிய தீக்குண்டத்தை ஏற்படுத்தினாங்க. இந்த தீக்குண்டத்துல தூக்கி வீசுங்க என்று அந்த சமுதாய பிரமுகர்கள் சொன்னாங்க. அந்த நேரத்தில் தீக்குண்டத்திற்கு முன்பாக தனி மனிதனாக தமக்கு எதிராக மிகப்பெரிய சமுதாயம் நிற்குது. அந்த நேரத்தில் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பயன்படுத்திய வார்த்தை ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல். என்னோடு என்னுடைய இறைவன் இருக்கிறான், அவன் சிறந்த பாதுகாவலன், பொறுப்பேற்பதில் அவன் மிகச் சிறந்தவன் என்ற பதிலை நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களுடைய இக்கட்டான சூழ்நிலையில வெளிப்படுத்தினாங்க. எப்படிப்பட்ட சூழ்நிலை பாருங்க, தனி மனிதனாக நிற்கிறாங்க, அந்த கொள்கைக்கு எதிராக மிக பிரம்மாண்டமான மிகப்பெரிய சமுதாயம் எதிர்த்து நிற்கிறது. அந்த நேரத்தில் ஒரு இறை நம்பிக்கை கொண்ட அடியானுடைய ஈமான் எப்படி இருக்கணும்? எப்படிப்பட்ட சூழ்நிலைகள் வந்தாலும் சரி, எப்படிப்பட்ட கடுமையான இக்கட்டான நெருக்கடிகள் நம்மை நோக்கி வீசப்பட்டாலும் சரி, நம்முடைய உறுதி என்பது அல்லாஹ்வின் மீது வைத்திருக்க வேண்டும். எப்படிப்பட்ட இக்கட்டான சூழ்நிலையும் கூட அல்லாஹ்வுடைய உதவி நம் நம்மோடு இருக்கிறது என்ற உறுதிப்பாடு நம்மிடத்தில் இருக்கணும். அடுத்து பெண்களுக்கான கேள்வி, இவ்வுலக வாழ்வின் இன்பம் எத்தகையது? இவ்வுலக வாழ்வின் இன்பம் எத்தகையது? அதனுடைய தன்மை என்ன? ஆண்கள் அற்பமானது. அற்பமானது சரியானது. ஆனா இந்த பகுதியில அல்லாஹ் என்ன தன்மையை வெளிப்படுத்துறான்? அல்லாஹ் மற்ற மற்ற இடங்கள்ல பேசும் பொழுது இந்த உலக வாழ்க்கையினுடைய இன்பம் என்பது இன்பம் என்பது அற்பமானது.
அதிகமாக கேள்விப்பட்ட ஒரு வசனமாக இருக்குது. சொல்லுங்க. அதுவும் இருக்கு குர்ஆன்ல, இனிமையானதும் பசுமையானதும் நமக்கு தெரியும் வெளி தோற்றத்துல அப்படின்ற வசனம் இருக்கு. இந்த பகுதியில என்ன இருக்கு நம்ம கொடுத்த இந்த பகுதி? சரி, அல்லாஹ் திருமறையில மூன்றாவது அத்தியாயம் நூத்தி எண்பத்தி ஐந்தாவது வசனத்தில் அல்லாஹ் பேசும் பொழுது, குல்லு நஃப்ஸின் ஸாயிகத்துல் மௌத், ஒவ்வொரு ஆத்மாவும் மரணத்தை சுவைக்கக்கூடியது. மறுமை நாளில்தான் உங்களது குழி கூலிகள் முழுமையாக உங்களுக்கு வழங்கப்படும். அடுத்து அல்லாஹ் பேசும் பொழுது, நரகத்தை விட்டும் தூரமாக்கப்பட்டு சொர்க்கத்தில் நுழைவிக்கப்படுபவர் வெற்றி பெற்று விட்டார். அடுத்து அல்லாஹ் பேசும் பொழுது, இவ்வுலக வாழ்க்கை என்பது ஏமாற்றும் இன்பத்தை தவிர வேறில்லை. இந்த உலக வாழ்க்கையினுடைய இன்பம் என்பது எப்படிப்பட்ட இன்பம்? ஏமாற்றக்கூடிய இன்பம். நம்முடைய பார்வைக்கு கவர்ச்சியாக இருக்கலாம். மாட மாளிகைகளை பார்க்கும் பொழுது பிரம்மாண்டமான தோற்றத்தை நமக்கு காட்டலாம். ஆனால் இந்த உலக வாழ்க்கையினுடைய இன்பங்கள் இருக்கு பாத்தீங்களா? எவ்வளவு கிலோ கணக்கில் சவரன்களை வச்சிருந்தாலும் சரி, தங்க நகைகளை வச்சிருந்தாலும் சரி, ஒரு நாள் அந்த நகைகள் நம்மை விட்டு ஏமாற்றும். உதாரணத்துக்கு நம்முடைய வாழ்க்கையில ஒரு மனிதர் வராரு, அப்படியே இமேஜின் பண்ணுங்க. ஒரு மனிதர் வராரு, உங்களிடத்துல சொல்றாரு, இந்த பென்ஸ் காரை வச்சுக்கோங்க, ஆடி காரை வச்சுக்கோங்கன்னு சொல்றாரு. அவர் ஒரு நிபந்தனை சொல்றாரு, இந்த காரை வச்சுக்கோங்க, ஆனா எந்த நேரத்திலும் நான் இதை உங்கள்ட்ட இருந்து பெற்றுப்பேன் அப்படின்னு சொல்றாரு. எப்படி இருக்கும் நமக்கு? எப்ப கொடுத்தா ஒண்ணு கொடுத்துடணும், இல்லையா எடுத்துட்டு போயிடு. அது என்ன, அது கொடுத்துட்டு எப்போ நான் வாங்கிப்பேன், அது எப்படி நம்ம பார்ப்போம்? அந்த செல்வம் என்பது ஏமாற்றக்கூடிய செல்வம் என்றுதான் பார்ப்போம். அப்படியே வாங்க, இந்த உலக வாழ்க்கையில நம்மிடத்துல பிரம்மாண்டமான செல்வங்கள் இருக்கு, பாட மாளிகைகள் இருக்கு, கிலோ கணக்கில் தங்கங்கள் இருக்கு அப்படின்னு வைங்களேன். நமக்கு மரணம் வந்துருச்சு, நமக்கு சொந்தமானதா? லட்சக்கணக்கில் நம்ம இடத்துல பொருளாதாரம் இருக்குது, நான் மிகப்பெரிய கோடீஸ்வரனாக இருக்கலாம். அடுத்த நிமிடம் எனக்கு நிச்சயம் இல்லையே. அடுத்த நிமிடம் என்னுடைய மரணமாக இருந்தால் அந்த கோடிகள் எனக்கு சொந்தமானதா? அடுத்த நிமிடம் என்னுடைய மரணமாக இருந்தால் அந்த லட்சங்கள் எனக்கு சொந்தமானதா? அடுத்த நிமிடம் என்னுடைய மரணமாக இருந்தால் அந்த கிலோ கணக்கில் இருக்கக்கூடிய அந்த தங்க நகைகள் எனக்கு சொந்தமானதா? இந்த ஒரு சிந்தனை நம்முடைய மனதில் இருந்துச்சு அப்படின்னா மார்க்கத்தை நம்ம எந்த இடத்துலையும் விட்டுக் கொடுக்கவே மாட்டோம். இன்னைக்கு பாருங்க, எந்தெந்த இடங்கள்ல நம்ம மார்க்கத்தை விட்டுக் கொடுக்கிறோம்? தொழுகையை விட்டுக் கொடுக்கிறோம், இரவு தொழுகையை விட்டுக் கொடுக்கிறோம், இன்னும் அமல்களை விட்டுக் கொடுக்கிறோம். ஏன் விட்டுக் கொடுக்கிறோம்? வியாபாரத்திற்காக வேண்டி விட்டுக் கொடுக்கிறோம்.
இந்த ஒரு சிந்தனை வரட்டும். எவ்வளவு வியாபாரத்தின் வாயிலாக நான் பொருளாதாரத்தை பெற்றுக் கொண்டாலும் என்னுடைய மரணம் என்னை வந்தடைந்தால் அந்த வியாபாரம் எனக்கு பிரயோஜனம் கிடையாது. என்னுடைய மரணம் என்னை வந்தடைந்தால் நான் தொழுத அந்த தொழுகை எனக்கு பிரயோஜனமானது. நான் நின்று வணங்கிய அந்த இரவு தொழுகை எனக்கு பிரயோஜனமானது. அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்புகளை பெற்றுத் தரக்கூடியது என்ற சிந்தனை நம்மிடத்தில் இருந்தால் தொழுகை அலட்சியம் காட்டுவோமா? எல்லாவற்றையும் ஏற்றிருக்கிறோம், ஆனால் வாழ்க்கை அமல்படுத்துவதில்லை. யாராவது மறுப்போமா? இந்த உலக வாழ்க்கையினுடைய இன்பங்கள் இல்லை நிலையானது, எனக்கு என்ன, எனக்கு மரணமே கிடையாது சொல்ல முடியுமா? இல்லை அடுத்த நாள் நாளைக்கு நான் உயிரோட இருப்பேன் கேரண்டி இருக்கு சொல்ல முடியுமா? நான் இப்பதான் எனக்கு இருபத்தஞ்சு வயசு ஆகுது, திடகாத்திரமா இருக்கிறேன், இளைஞனா இருக்கிறேன், அதனால எனக்கு இப்பொழுதுக்கு மரணம் வராது சொல்ல முடியுமா? இன்னைக்கு பாருங்க, ஹார்ட் அட்டாக்னு சொல்றாங்க. என்ன வயசுன்னு கேட்டா இருபத்தி நாலு. ஒரு காலம் இருந்துச்சு ஐம்பது வயது அறுபது வயது என்ற அந்த வயதை கொண்டவர்களுக்கு தான் ஹார்ட் அட்டாக் வரும் இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு பாருங்க, இளம் வயதை கொண்ட இளைஞர்கள் ஹார்ட் அட்டாக்னால மரணிக்கிறாங்க. கேரண்டி இல்லாத உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், ஆனாலும் மறுமையை மறந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஒரு கணம் சிந்திச்சு பார்க்கணும், நமக்கு நிலையானது என்னவோ, நாளைய மறுமையில் நமக்கு எது பயனளிக்குமோ அதற்காக வேண்டி நம்முடைய ஏற்பாடுகளை முழு முயற்சியாக செலுத்த வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பை அல்லாஹ் நமக்கு தந்தருள் புரிய வேண்டும். அடுத்ததாக ஆண்களுக்கான கேள்வி, கஞ்சத்தனம் செய்தோரின் மறுமை நிலை என்ன? கொஞ்சம் நல்லா படிக்கலாமே, எதுக்காக இந்த நிகழ்ச்சி? படிச்சு கொஞ்சம் தெளிவடையணும் அப்படின்றதுக்காகத்தானே. கஞ்சத்தனம் செய்தோரினுடைய மறுமை நிலை. சரி பெண்கள்,
இந்த யார் தானா கஞ்சத்தனத்தை இது பண்ணிட்டு அடுத்த அடுத்தவங்களுக்கும் அதையே ஏவுறாங்களோ அவங்க வந்து சைத்தான் தோழனா இருக்கிறாங்க.
கரெக்டு. அது வந்து இதுக்கு முன்னாடி படிச்ச பகுதி, அது நேற்றைய பகுதியில கிடையாது. சரியான பதில். அதாவது அல்லாஹ் திருமறையில் பேசும் பொழுது ஒரு அடியார் கஞ்சத்தனம் செய்கிறார். கஞ்சத்தனத்துக்கு நம்ம ஃபர்ஸ்ட் டெஃபினேஷன் தெரிஞ்சுக்கணும். சரியான முறையில் நம்ம செலவழிக்கிறது கஞ்சத்தனம் கிடையாது. எதுல செலவழிக்கணுமோ அதுலயும் செலவழிக்காம இருக்காங்க பாத்தீங்களா, அதுதான் கஞ்சத்தனம். ஒரு அடியார் உடைக்காக பயன்படுத்த மாட்டார், உடை நல்ல முறையில உடை அணியாம அதுல கஞ்சத்தனம் செய்யறாரு, அது கஞ்சத்தனம். ஒரு அடியார் நல்ல முறையில உணவு உண்ணாம அந்த அந்த இடத்துல ரொம்ப பிடிச்சு செலவு பண்றாரு, அது கஞ்சத்தனம். அது இல்லாம வீண் விரயங்களை சில அடியார்கள் செஞ்சுக்கிட்டு மற்ற அடியார்கள் வீண் விரயங்கள் செய்யணும் வைங்களேன், என்னப்பா இப்படி கஞ்சத்தனமா இருக்கு என்று கேட்பாங்க, அது கஞ்சத்தனம் கிடையாது. அது சரியான செலவினங்கள்.
ஆக கஞ்சத்தனம் என்பது என்ன அப்படின்னா, எந்த விஷயத்தில் அடிப்படையில நம்ம செலவழிக்கணுமோ அந்த விடயங்கள்ல செலவழிச்சாகணும். அந்த விடயங்களை உணவிற்காக, உடைக்காக, அடிப்படை தேவைகளுக்காக கூட நான் செலவழிக்க மாட்டேன் என்று ஒருவர் இருந்தால் அது கஞ்சத்தனம். இப்ப அப்படி யார் கஞ்சத்தனம் செய்கிறார்களோ அவர்களுடைய மறுமை நிலை எப்படிப்பட்டதுன்னா, அல்லாஹ் திருமறையில மூன்றாவது அத்தியாயம் நூத்தி எண்பதாவது வசனம், தனது அருளிலிருந்து அல்லாஹ் எப்படி பேசுறான் பாருங்க, தனது அருளிலிருந்து அல்லாஹ் வழங்கியதில், உங்களுடைய சம்பாத்தியம் கிடையாது, யாருடையது? அல்லாஹுடைய அருள். அல்லாஹுடைய அருளிலிருந்து அல்லாஹ் வழங்கியதில் யார் கஞ்சத்தனம் செய்கிறாரோ அவர் அது நமக்கு நல்லது என நினைக்க வேண்டாம். தான தர்மங்கள் செய்யக்கூடிய விஷயத்துல கஞ்சத்தனம் செய்கிறாரா, பரவாயில்ல, என்னுடைய பொருளாதாரத்தை நான் பாதுகாத்துட்டேன் என்று நினைக்க வேண்டாம், அது நல்லது கிடையாது. அடுத்து அல்லாஹ் பேசும் பொழுது மாறாக அவர்களுக்கு அது கெட்டதாகும். அவர்கள் எதை கஞ்சத்தனம் செய்தார்களோ அதன் மூலம் நாளைய மறுமை நாளில் அவர்களின் கழுத்துக்களில் மாலையாக மாட்டப்படுவார்கள். பொருளாதாரத்தை கஞ்சத்தனம் செய்றீங்களா, அல்லாஹ் மறுமையில எப்படி வெளிச்சமிட்டு காட்டுவான் அப்படின்னா, அத்துணை கோடான கோடி அடியார்கள் இருக்கக்கூடிய நேரத்தில் அல்லாஹ் வந்து தனியாக அடையாளம் காட்டுவான். இது யார் தெரியுமா? இவன் உலகத்துல வாழும் பொழுது கஞ்சத்தனமா வாழ்ந்தான், தனியாக அல்லாஹ் காட்டுவான். அப்படிப்பட்ட ஒரு இழிநிலையை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஏற்படுத்துவான் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறையில இந்த வசனத்தை தெளிவுபடுத்துறான். அல்லாஹ்வுடைய தூதர் இந்த வசனத்திற்கான விளக்கமாக சொல்றாங்க, எந்த ஒரு அடியார் இந்த உலகத்தில் வாழும் பொழுது தன்னுடைய பொருளாதாரத்திற்கு ஜக்காத்தை கொடுக்கலையோ, ஜக்காத் எந்த அடியார் கொடுக்கவில்லையோ, நாளைய மறுமை அல்லாஹ் என்ன செய்வான் அப்படின்னா, ஒரு கிழட்டு பாம்பு, கொடிய நஞ்சை கொண்ட ஒரு பாம்பை அந்த அடியாருடைய கழுத்தில் மாலையாக அணிவிப்பான். அந்த அது என்ன செய்யும்? கொத்திக்கிட்டே இருக்கும். என்ன சொல்லி கொத்தும்? இந்த உலகத்தில் வாழும் பொழுது எதை நீ சேகரித்தாயோ அது நான் தான். ஜக்காத்தை கொடுக்காம சேகரித்து வச்சல்ல, ஹராமான சம்பாத்தியத்தை வச்சிருந்தல்ல, அது நான் தான். கஞ்சத்தனம் செஞ்சல்ல, அது நான் தான். இன்றைய இந்த மறுமையில உனக்கு எதிராக நான் செயல்படுகிறேன், பார்க்கிறாய், பாத்தியா? மறுமையில் நாம் எதை இந்த உலக வாழ்க்கையில் கஞ்சத்தனம் செய்து சேகரித்தோமோ அதுவே மறுமையில் நமக்கு எதிராக ஒரு நஞ்சு கொண்ட பாம்பாக மாறி நம்மை கொத்திக் கொண்டிருக்கும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு தெளிவுபடுத்துகிறார். அடுத்ததாக யாருக்கு? பெண்களுக்கான கேள்வியா? பெண்களுக்கான கேள்வி. பலவீனமான பிள்ளை குறித்து கவலைப்படுவது போன்று எந்த விஷயத்தில் நாம் கவலைப்பட வேண்டும்? பலவீனமான பிள்ளை, நமக்கு ஒரு பலவீனமான பிள்ளை இருக்கு அப்படின்னா அவர்களுடைய விஷயத்தில் நம்ம எப்படி கவலைப்படுவோமோ அதே போன்று எந்த விஷயத்தில் நாம் கவலைப்பட வேண்டும்?
அண்டை வீட்டாரு அண்டை வீட்டாரு
அண்டை வீட்டார்,
அண்டை பாதி பாதிக்கப்பட்டு அவங்க பாதிக்கப்பட்டு
அண்டை வீட்டார், ஏழைகள், வேற
உறவினர்கள், பெற்றோர்கள்.
உறவினர்கள். சரியானது. அதாவது அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறையில எப்படி ஒரு அழகான பாடம் நடத்துறான் பாருங்க. நாலாவது வசனம், நாலாவது அத்தியாயம் ஒன்பதாவது வசனம். தமக்கு பின் பலவீனமான பிள்ளைகளை விட்டு சென்றால் அவர்களை பற்றி பயப்படுவதை போல் மற்றவர்கள் விஷயத்திலும், யார் அந்த மற்றவர்கள் அப்படின்னா உங்களுடைய உறவினர்கள், ஏழைகள், அனாதைகள், அண்டை வீட்டார், இவர்களுடைய விஷயத்திலும் நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். எப்படி சொல்றான் பாருங்க. உங்களுடைய பலவீனமான பிள்ளைகள், அவங்க விஷயத்துல நீங்க எப்படி முடிவெடுப்பீங்க? அந்த பிள்ளைக்காக வேண்டி நம்ம அதிகமாக பொருளாதாரத்தை சேமிச்சு வைக்கணும் நினைப்போமா இல்லையா? அந்த பிள்ளை குறித்து அக்கறை கொள்வோமா இல்லையா? அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பாடம் நடத்துகிறார். உங்களுடைய பிள்ளையின் மீது உங்களுக்கு எப்படி அக்கறை இருக்கிறதோ இருக்கணும், அதே போன்று ஏழைகள் விஷயத்தில் நடந்துக்கோங்க. ஒரு ஏழையை கண்டால் தம்முடைய பிள்ளையை பார்ப்பது போன்று பாருங்கள். தம்முடைய பிள்ளையின் மீது எப்படி அக்கறை காட்டுவோமோ அதே அக்கறையை அந்த ஏழையின் மீது காட்டுங்கள். அல்லாஹ் பேசுறான். உறவினர்கள் விஷயத்தில் நீங்க பாருங்க எப்படி பிரிஞ்சு கிடக்கிறோம். உறவினர்களிடத்துல அதிகமான மனிதர்கள் பேசுவது கிடையாது. ஏன்னு கேட்டா சொந்த அண்ணனா இருப்பாரு, பாக பிரிவினால பேசாம இருப்பாரு. அல்லாஹ் பேசுறான், உங்களுடைய பிள்ளையை நீங்கள் எப்படி பார்ப்பீர்களோ அது போன்று உங்களுடைய உறவினர்களை பாருங்கள். இந்த மாதிரி நம்ம நினைப்போமா? யாருக்காக சேகரித்து வைக்கிறோம்? பிள்ளைக்காக தான் சேகரித்து வைக்கிறோம். சரி போனா போது, அண்ணன் தான் விட்டு கொடுக்கலாமா இல்லையா? ஆனா நீங்க பாருங்க, இஸ்லாமிய சமூகத்தை பாருங்கள், எவ்வளவு ஒரு இழிநிலையில வாழ்ந்துகிட்டு இருக்கோம். ஏழைகள் விஷயத்தில் எவ்வளவு ஒரு கடுமையாக நடந்து கொள்கிறோம். அனாதைகள் விஷயத்தில் எவ்வளவு ஒரு கொடும்போக்குத்தனமாக நடந்து கொள்கிறோம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பேசுகிறார், இப்படி நடக்காதீங்க. உங்களுடைய பிள்ளைகள் விஷயத்தில் எப்படி அக்கறை காட்டுவீர்களோ, அந்த பிள்ளையின் மீது எப்படி நீங்கள் உங்களுடைய அக்கறையை செலுத்துவீர்களோ, அது போன்று ஏழைகள் விஷயத்திலும் நடந்து கொள்ளுங்கள். ஒரு ஏழையை பார்க்கிறீங்களா, நல்ல முறையில கூப்பிட்டு உணவு கொடுங்க. அனாதைகளை பார்க்கிறீங்களா, உபசரிங்க. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்களே, யார் அனாதையை உபசரிக்கிறார்களோ, யார் அனாதையினுடைய காப்பாளராக இருக்கிறார்களோ, அவர்களும் நானும் மறுமையில் இவ்வாறு இருப்போம். அல்லாஹ்வுடைய தூதரோடு நெருங்கி வாழக்கூடிய ஒரு வாய்ப்பு மறுமையில கிடைக்குமே. யாருக்கு கிடைக்கும்? யார் அனாதையை உபசரிக்கிறார்களோ, யார் அனாதைக்கு பொறுப்பெடுத்துக் கொள்கிறார்களோ, அப்படிப்பட்ட அந்த அடியாருக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இப்படிப்பட்ட ஒரு பாக்கியத்தை தருகிறானே. சிந்திக்கணுமா இல்லையா? இந்த ஒரு சட்டத்தை இந்த உலகத்தில் வாழக்கூடிய எல்லா மனிதர்களும் எடுக்கட்டுமே. இந்த சட்டத்தை ஏற்றுக்கொண்டார், என்னுடைய பிள்ளையை பார்ப்பது போன்று பிற மக்களையும் பார்ப்பேன், என்னுடைய பிள்ளையை பார்ப்பது போன்று ஏழைகளை பார்ப்பேன், என்னுடைய பிள்ளைகளை பார்ப்பது போன்று அண்டை வீட்டாரை பார்ப்பேன், என்னுடைய பிள்ளைகளை பார்ப்பது போன்று அனாதைகளை பார்ப்பேன் என்ற உறுதிமொழியை எடுத்தால் இந்த நாட்டில் ஏழைகள் இருப்பார்களா? எப்படிப்பட்ட ஆகச் சிறந்த ஒரு சட்டத்தை இந்த இஸ்லாமிய மார்க்கம் வகுத்து கொடுத்ததுன்னு பாருங்க.
ஆனால் அவல நிலை என்ன தெரியுமா? இந்த இஸ்லாமியர்களாக வாழக்கூடிய இந்த மனிதர்களே இந்த சட்டத்தை ஃபாலோ பண்றது இல்லை. அப்புறம் எப்படி மற்ற மக்கள் ஃபாலோ பண்ணுவாங்க? இஸ்லாமியர்கள் சரியான முறையில் இந்த ஒரு சட்டத்தை ஏற்று தன்னுடைய வாழ்க்கையில் அமல்படுத்தினால் மற்ற மக்களும் பார்ப்பாங்க, பரவாயில்லையே, இவ்வளவு சிறந்த சட்டத்தை இஸ்லாமிய மார்க்கம் சொல்கிறதே, இந்த சட்டத்தை நாமும் ஃபாலோ பண்ண வேண்டும் என்ற சிந்தனை வரும். எப்ப வரும்? நாமும் சரியா ஃபாலோ பண்ணணும். குர்ஆன்ல இருக்குது, அதை நம்முடைய வாழ்க்கையில் அமல்படுத்தினால் மற்ற மனிதர்களும் பார்ப்பார்கள், அவர்களுடைய வாழ்க்கையிலும் அதை அவர்கள் நடைமுறைப்படுத்துவார்கள். ஆக நாமும் சரியா இருக்கணும். இன்ஷா அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையில் அதை நாம் சரிப்படுத்துவோம். அடுத்ததாக மார்க்க திறனாய்வு கேள்வி பதில் நிகழ்ச்சியினுடைய நேற்றைய ஆண்களுக்கான கேள்வி, நற்காரியங்களுக்கு கூலி வழங்கும் விஷயத்தில் அல்லாஹ் எத்தகையவன்? இது நேற்றைய ஆண்களுக்கான கேள்வி. அதனுடைய பதில், அதாவது கேள்வி என்ன அப்படின்னா, நற்காரியங்களுக்கு அல்லாஹ் கூலி வழங்குவான். எப்போ வழங்குவான்? மறுமையில வழங்குவான். அந்த விஷயத்துல அல்லாஹ் அவனுடைய தன்மை எப்படிப்பட்டது? அதனுடைய பதில் நான்காவது அத்தியாயம் நாற்பதாவது வசனம். இன்னல்லாஹ லா யதுலிமு மிஸ்கால தர்ரா. அல்லாஹ் அணுவளவு கூட அநியாயம் செய்ய மாட்டான். அல்லாஹ் எப்படிப்பட்டவன்? அணு அளவு கூட என்ன செய்ய மாட்டான்? அநியாயம் செய்ய மாட்டான். அது நன்மையாக இருந்தால் அதனை பல மடங்காக்குவான். அல்லாஹ்வுடைய குணம் எப்படிப்பட்டதுன்னா, ஒரு அடியார் தீமை செய்யறார் வைங்களேன், அந்த தீமைக்கு என்ன பாவத்தை எழுதணுமோ அதை மட்டும் அல்லாஹ் கொடுப்பான். ஒரு தொழுகையை நாம விடுறோம் அப்படின்னா அதற்காக வேண்டி அல்லாஹ் என்ன செய்வான்? இந்த தொழுகையை விடுறியா, எதுக்கு இவ்வளவு பாவம் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் எழுதி வச்சிருப்பான். அந்த தீமையை மட்டும் அல்லாஹ் எழுதுவான், அதை தான் மறுமையில காட்டுவான். ஆனால் நன்மைகள் விஷயத்துல அதே அடியார் எல்லாவற்றையும் தியாகம் செய்துவிட்டு தொழுகைக்கு வந்துடுறார். அப்ப அல்லாஹ் எப்படி அதுக்கான கூலி அல்லாஹ் கொடுப்பான் அப்படின்னா, அந்த தொழுகைக்காக வேண்டி அல்லாஹ் ஒரு நன்மையை கணக்காக எழுதியிருப்பான், ஆனா அதை மட்டும் கொடுக்க மாட்டான், அதை பல மடங்காக பெருக்கி கொடுப்பான். இது அல்லாஹ்வுடைய தாராள குணம். அல்லாஹ் திருமறையில் பல இடங்கள்ல பேசுறான். அல்லாஹு ரஊஃபும் பில் இபாத். அல்லாஹ் எப்படிப்பட்டவன் தெரியுமா? அடியார்கள் மீது கருணை குணம் கொண்டவன். அல்லாஹ்வுடைய தன்மை கருணையாளன். மறுமையில இது போன்ற நல்ல அடியார்களுக்கு அவர்களுடைய நன்மைகளை பல மடங்காக பெருக்கி தருவான் என்பதை நான்காவது அத்தியாயம் நாற்பதாவது வசனத்தில் அல்லாஹ் பதிவு செய்கிறான். அடுத்ததாக பெண்களுக்கான நேற்றைய கேள்வி, சாலிஹான பெண்மணி, அதாவது நன்னடத்தை கொண்ட பெண்மணி என்பதற்கான வரையறை என்ன? நான் ஒரு சாலிஹான பெண்மணி என்று ஒரு பெண் சொல்ல வேண்டும் என்றால் அவர்களுடைய வாழ்க்கையில இருக்க வேண்டிய தன்மை என்ன? அதுதான் அந்த கேள்வியினுடைய விளக்கம். பதில் என்ன அப்படின்னா, நான்காவது அத்தியாயம் முப்பத்தி நான்காவது வசனம். ஆண்களே பெண்களை நிர்வகிக்கக்கூடியவர்கள். இந்த வசனத்தில் ஏராளமான சட்டங்கள் இருக்கும், நல்லா கவனிங்க. ஆண்களே பெண்களை நிர்வகிப்பவர்கள். ஒரு குடும்பத்துல யார் தான் நிர்வாக நிர்வாகியா இருக்கணும்? ஆண்கள் தான் இருக்கணும். அல்லாஹ்வுடைய சட்டம் அது. ஆண்கள் தான் பெண்களை நிர்வகிக்கக்கூடியவர்கள். அதுக்குன்னு சொல்லி பெண்ணை அடிமையாக ஆக்க சொல்லலை.
இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் பெண்களுக்கு அதிகமான சுதந்திரத்தை வழங்கக்கூடிய மார்க்கம் இந்த இஸ்லாமிய மார்க்கம். அவர்களுடைய கருத்துக்களை நீங்க கேட்கணும். ஆனா முடிவு செய்யக்கூடிய நேரத்தில் எது நல்லது கெட்டதுங்கிறத பார்த்து முடிவு செய்யவங்க யாரா இருக்கணும்? ஆண்களா தான் இருக்கணும், நிர்வகிக்கக்கூடியவங்க. அல்லாஹ் பேசும்பொழுது ஆண்களை பெண்களை நிர்வகிக்கக்கூடியவர்கள், அவர்களில் ஒருவரை விட மற்றவரை அல்லாஹ் சிறப்பித்திருப்பதும் ஆண்கள் தமது பொருட்களை செலவிடுவதுமே இதற்கு காரணம். ஆண்கள் என்ன பண்றாங்க? போய் சம்பாதிக்கிறாங்க, அதை செலவழிக்கிறாங்க. அப்படின்றதுனால ஆண்களுடைய கையில அந்த நிர்வகிக்கக்கூடிய பொறுப்பு அல்லாஹ் கொடுக்கிறான். அடுத்து அல்லாஹ் பேசும் பொழுது நல்லொழுக்கமுள்ள பெண்கள் எனப்படுவோர் யார் என்றால், இங்க இப்பதான் டாபிக் வருது. நல்லொழுக்கமுள்ள பெண்கள் எனப்படுவோர் யார் என்றால் பணிந்து நடப்போரும். நல்லா கவனிக்கணும். எந்த பெண் பணிந்து நடக்கிறாளோ, தன்னுடைய கணவனுக்கு பணிந்து நடக்கிறாளோ, தன்னுடைய குடும்பத்திற்கு பணிந்து நடக்கிறாளோ, அந்த பெண் பணிந்து நடப்போரும் அல்லாஹ் பாதுகாக்க சொன்ன விதத்தில் கணவன் மறைவாக உள்ள நேரத்தில் தம்மை பாதுகாத்துக் கொள்வோருமே அந்த சிறந்த சாலிஹான பெண்கள் என்பது அல்லாஹ் இந்த இடத்துல பதிவு செய்யணும். ஒரு சாலிஹான பெண் என்றால், ஒரு சிறந்த பெண் என்றால் எப்படி இருக்கணும்? கணவனுக்கு கட்டுப்படக்கூடியவளாக இருக்கணும். எந்த விஷயத்துல? உலகம் சார்ந்த விஷயங்கள், மார்க்கம் சார்ந்த விஷயங்கள்ல கணவன் ஒரு மாற்றமான சட்டத்தை சொல்றாரு அப்படின்னா, இஸ்லாத்திற்கு எதிராக ஒரு சட்டத்தை சொல்றாரு, வாங்க வரதட்சணை திருமணத்துக்கு போயிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லி கணவர் சொல்றாருன்னா இதை கட்டுப்பட வேண்டியதில்லை. வாங்க போயிட்டு ஹராமான காரியத்தை செய்வோம், தர்காவுக்கு போவோம், இணை கற்பிப்போம், இன்னும் பிற பிதஅத்துகளை செய்வோம் என்று கணவன் சொன்னால் அதற்கு பெண்கள் கட்டுப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எந்த விஷயத்துல கட்டுப்படணும்? குடும்ப செலவினங்கள் விஷயத்துல கட்டுப்படணும். குடும்ப இன்னும் பிற ஆலோசனைகள் விஷயத்திலே கணவனுக்கு கட்டுப்படணும். நல்லதை சொல்றாங்களா கட்டுப்பட நடக்கணும். இது இது போன்ற பண்பு எந்த பெண்ணிடத்தில் இருக்கிறதோ, கட்டுப்படுதல் என்ற தன்மை யாரிடத்தில் இருக்கிறதோ, தம்முடைய கற்பை பாதுகாத்தல் என்ற தன்மை யாரிடத்தில் இருக்கிறதோ, அவர்கள்தான் சிறந்த சாலிஹான நன்னடத்தை கொண்ட பெண்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் புகழாரம் சூட்டுகிறார். இந்த இந்த இடத்துல நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, இந்த உலகத்துல ஏராளமான செல்வங்கள் இருக்கு. இந்த உலகத்துல தங்கம் இருக்கு செல்வம், நல்ல கார் இருக்கு செல்வம், இன்னும் இது போன்ற ஏராளமான செல்வங்கள் இந்த உலகத்துல இருக்கு. நல்ல கணவன் இருக்காரா, அவரும் செல்வம் தான். நல்ல பிள்ளைகள் இருக்காங்களா, செல்வம். நல்ல உறவினர்கள் இருக்காங்களா, செல்வம். இது போன்று ஏராளமான செல்வங்கள் கொட்டி கிடக்குது இந்த உலகத்திலே. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், செல்வங்களில் ஆக சிறந்த மேலான செல்வம் எது தெரியுமா? நல்லொழுக்கமுள்ள பெண், நல்லொழுக்கமுள்ள மனைவி யாருக்கு கிடைக்கப் பெறுகிறதோ அவன்தான் இந்த உலகத்தில் ஆக சிறந்த செல்வந்தன். எத்தனையோ இஸ்லாத்திற்கு எதிரான மனிதர்கள் சொல்றாங்க, பேசுறாங்க, இஸ்லாம் என்பது பெண்ணியத்திற்கு எதிரான மார்க்கம், பெண்களை அடிமைப்படுத்தக்கூடிய மார்க்கம் என்று கூறக்கூடியவர்களை நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், இந்த உலகத்தில் ஆகச் சிறந்த செல்வம் நல்லொழுக்கமுள்ள மனைவி. ஒரு பெண்ணியத்திற்கு தரக்கூடிய கண்ணியத்தை பாருங்கள். எந்த மார்க்கமாவது பேசியிருக்கா?
இஸ்லாமிய மார்க்கம் பேசுகிறது. இந்த இஸ்லாமிய மார்க்கத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், பெண்ணியத்திற்கு உச்சகட்ட கண்ணியத்தை வழங்கினார்கள். நல்லொழுக்கமுள்ள மனைவியாக ஒரு பெண்ணாக ஒரு பெண் திகழ்ந்தால் அவள்தான் இந்த உலகத்தில் ஆகச் சிறந்த செல்வம் செல்வம். இன்னைக்கு பாருங்க, அதிகமான ஆண்கள் பெண்களை திருமணம் செய்யக்கூடிய நேரத்தில் எதை நம்ம முன்வைக்கிறோம்? சாலிஹான பெண் என்பதை நாம் பார்க்கிறோமா? அதிகமான இஸ்லாமியர்களும் கூட இன்னைக்கு விதிவிலக்கு கிடையாது. என்ன பார்க்கறாங்க? நல்ல செல்வம் இருக்குதா, பேக்ரவுண்ட் இருக்குதா, நல்ல என்ன பேரு உலகம் சார்ந்த விஷயங்கள் இருக்குதா, நல்ல பாரம்பரியம் இருக்குதா, கார் இருக்குதா, வசதி இருக்குதா, அந்த வீட்டுக்கு ஒரே பிள்ளையா என்பதையெல்லாம் பார்க்கக்கூடிய இஸ்லாமியர்கள் சாலிஹான பெண்ணாக அந்த பெண் இருக்கிறாளா? மார்க்க ஒழுக்கம் ஒழுக்கத்தை கற்றுக்கொண்ட பெண்ணாக அந்த பெண் இருக்கிறாளா என்று அந்த ஒரு சிந்தனை நம்மிடத்துல இருக்குதா? இன்னைக்கு பாருங்க, அந்த ஒரு சிந்தனை நம்மிடத்துல இல்லாத காரணம் திருமணம் ஆகுது, ஒரு வருடத்தை கூட தாண்டல, டைவர்ஸ் வந்து நிக்குது. ஏன் நிக்குது? அவர் என்ன சொல்றாரு? அவருடைய வாப்பா அம்மாவை பார்க்கணும்னு சொல்றாரு, குடும்பத்தை பார்க்கணும்னு சொல்றாரு. மார்க்க ஞானத்தை பெற்ற பெண்ணாக இருந்தால், நல்லொழுக்கமுள்ள பெண்ணாக இருந்தால் அவள் அவளுடைய சிந்தனை எப்படி இருக்கும்? தன்னுடைய கணவருடைய வாப்பா உம்மா எனக்கு வாப்பா உம்மாவை போன்று, என்னுடைய கணவனுடைய பிள்ளைகள் எப்படி எனக்கு பிள்ளைகளோ, என்னுடைய கணவர் என்னுடைய கணவனுடைய குடும்பமும் எனக்கு குடும்பம், என்னுடைய கணவனுடைய குடும்பத்திற்கு உபசரிப்பது இந்த இஸ்லாமிய மார்க்கம் கடமையாக்கி இருக்கிறது என்ற சிந்தனை யாரிடத்துல இருக்கும்? அதிகமாக செல்வம் கொண்ட அந்த பிள்ளையிடத்துல இருக்குமா? யாரிடத்தில் மார்க்க ஞானம் இருக்கிறதோ, யார் நல்லொழுக்கமுள்ள சாலிஹான பெண்ணாக இருக்கிறாளோ அந்த பெண்ணிடத்துல இந்த சிந்தனை இருக்கும். இதை நாம் மறந்ததனுடைய விளைவு இன்றைக்கு அதிகமான இஸ்லாமிய தம்பதிகள் டைவர்ஸ்ல வந்து நிற்கிறாங்க. ஏராளமான பிரச்சனைகள் குடும்பத்துல. இது போன்ற பிரச்சனைகளை நாம் தவிர்க்க வேண்டும் என்றால், இம்மையிலும் மறுமையிலும் சிறந்த தம்பதிகளாக நாம் திகழ வேண்டும் என்றால், இஸ்லாம் சொல்லித் தரக்கூடிய அந்த சட்டங்களை ஏற்றி இஸ்லாம் சொன்ன அடிப்படையில் நம்முடைய தேர்வுகளை நாம் அமைத்துக் கொண்டால் நல்லொழுக்கமுள்ள குடும்பமாக நம்முடைய குடும்பம் திகழும் என்பதை இந்த இடத்தில் பதிவு செய்து கொண்டு இந்த நிகழ்ச்சியை முடித்துக் கொள்கிறோம். அடுத்ததாக நாளை ஆண்களுக்கான கேள்வி. தீய காரியம் செய்தல் என்ற வார்த்தைக்கு அல்லாஹ் பயன்படுத்தக்கூடிய மாற்று வார்த்தை என்ன? தீய காரியத்தை செய்தல் என்ற அந்த வார்த்தைக்கு பதிலாக அல்லாஹ் பயன்படுத்தக்கூடிய மாற்று வார்த்தை என்ன? பெண்களுக்கான கேள்வி. போராட்ட களத்தில் முஃமின்களுக்கு ஏற்படும் கஷ்டத்திற்கும் காஃபிர்களுக்கு ஏற்படும் கஷ்டத்திற்கும் உள்ள வேறுபாடு என்ன? போராட்ட களம், போர்க்களம், அந்த களத்துல முஃமின்களுக்கும் கஷ்டம் ஏற்படுது, காஃபிர்களுக்கும் கஷ்டம் ஏற்படுது. ஆனா அந்த கஷ்டங்களுக்கு இடையில இருக்கக்கூடிய வேறுபாடு என்ன? அதுதான் பெண்களுக்கான கேள்வி. பதில் தர வேண்டிய பகுதி நான்காவது அத்தியாயம் நாற்பத்தி ஒன்றாவது வசனம் முதல் நான்காவது அத்தியாயம் நூத்தி பத்தாவது வசனம் வரை. ஏதாவது சந்தேகங்கள் இருக்குங்களா? இருக்கு. அஸ்ஸலாமு அலைக்கும்.